திரையரங்குகளில் சென்று படம் பார்ப்பதை விட வீடுகளில் குடும்பத்துடன் பிடித்த படங்களை ஓடிடி தளத்தில் பார்ப்பதையே மக்கள் அதிகம் விரும்புகின்றனர். மக்களை கவரும் வகையில் தற்போது பல ஓடிடி தளங்கள் போட்டி போட்டுக்கொண்டு வந்துவிட்டது. அவற்றில் உலகளவில் அதிகளவிலான சப்ஸ்கிரைபர்ஸ் கொண்டு முன்னிலை வகிப்பது netflix ஓடிடி தளம்தான். பலவிதமான படங்கள், வென் தொடர்கள், டாகுமெண்ட்ரிகள், கிரைம் டாகுமெண்ட்ரி, விருத்திதுகள் குவித்த படங்கள் என பலவிதமான தவர்சீயில் netflix படங்கள் குவிந்திருக்கும். இன்றைய தலைமுறையினர் பலரும் விறுவிறுப்பான திரில்லிங் கதைக்களத்தை கொண்ட படங்களையே அதிகம் பார்க்க விரும்புகின்றனர். அந்த வகையில் நெட்ப்ளிக்ஸில் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய ஐந்து தரமான கிரைம் thriller படங்களின் பட்டியல் இதோ. சைலென்ஸ்ட் சைலென்ஸ்ட் தி க்ரூசிபிள் நாவலை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட கிரைம் thriller படம்தான் இது. குவாங்சோவில் உள்ள ஹ்வா காது கேளாதோர் பள்ளியில் உள்ள மாணவர்கள் அங்குள்ள ஆசிரியர்களாலேயே பாலியல் துன்புறுத்தல்களுக்கு ஆளாக்கப்படுகின்றனர். இதை மையமாக வைத்துதான் அப்படத்தின் கதை நகர்கிறது. ஆசிரியர்களே கொடூரமான பாலியல் துன்புறுத்தல் மற்றும் தாக்குதல்களில் ஈடுபடுவது காண்போரை அச்சத்தில் உறைய வைக்கும். இந்த படம் கொரியாவின் சூப்பர் ஹிட் படம். இதன் ஐஎம்டிபி மதிப்பீடு எட்டு. கோன் கேர்ள் கான் கேர் அமெரிக்காவின் மிசோரி மாநிலத்தை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட ஒரு thriller படம். திடீரென்று காணாமல் போகும் மனைவியை வைத்துதான் படத்தின் கதை நகரும். அடுத்தது நடக்கும் எதிர்பாராத திருப்பங்கள் thriller காட்சிகள் காண்போரை மிரள வைக்கும். இதன் ஐஎம்டிபி ரேட்டிங் எட்டு புள்ளி ஒன்று. ஆர்டிகல் பதினைந்து ஆர்டிகல் பதினைந்து இந்திய சமூகத்தில் உள்ள கொடூரமான சாதி அமைப்பு மற்றும் பாகுபாடுகளை வெளித்ததற்கு கொண்டு வரும் படம் இது. கிராமத்தில் காணாமல் போகும் சிறுமிகளின் வழக்கை கையாளும் நேர்மையான காவல்துறை அதிகாரி மற்றும் சாதிய கொடுமைகளை மையமாக வைத்து இந்த படத்தின் கதை நகரும். பலரின் பாராட்டுக்களை பெற்ற படம் இது. இதன் ஐஎம்டிபி மதிப்பீடு ஜனவரி எட்டு பத்து. இத்தஃபாக் இத்தெஃபாக் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது இல் வெளியான யாஷ் சோப்ராவின் திரைப்படத்தின் மற்றொரு வெர்ஷன் இந்த திரைப்படம். நடக்கும் இரண்டு கொலைகளின் கதையை சொல்லும் மர்மமான thriller படம். இதன் ஐஎம்டிபி மதிப்பீடு ஏழு புள்ளி இரண்டு. The talented Mister Ripley the talented Mister Ripley Patricia ஹைஸ்மித்தின் சிறந்த நாவலை தழுவி எடுக்கப்பட்ட படம் இது. ஆண்டனி மிங்கெலா இயக்கி ஆஸ்கருக்கு பரிந்துரைக்கப்பட்ட படம் இது. டாம் ரிப்லி என்ற சூட்சுமக்காரனின் கதையை சொல்லுவதுதான் இந்த படம். ஒவ்வொரு காட்சியும் கதைக்களமும் காண்போரை சீட்டின் நுனியில் அமர வைக்கக்கூடிய படம் இது. படத்தின் ட்விஸ்ட் பேசப்படும் ஒன்று. இதன் ஐஎம்டிபி ரேட்டிங் ஏழு புள்ளி நான்கு. ஜோக்கர் ஜோக்கர் டிசி காமிக் கதாபாத்திரங்களை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்டு மிகப்பெரிய ஹிட்டான படம் இது. வன்முறை, சுதந்திர சிந்தனை, புரட்சி போன்றவற்றை சுவாரஸ்யமாக காட்டக்கூடிய படம் இது. இது ஒரு கல்ட் கிளாசிக் திரைப்படமாக பார்க்கப்படுகிறது. இதன் ஐஎம்டிபி ரேட்டிங் எட்டு புள்ளி நான்கு. இந்த வீக்கெண்ட் நிச்சயம் இந்த கிரைம் thriller படங்களை நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரோடு மிஸ் பண்ணாம பாருங்க.